திருநெல்வேலியில் நேற்று நடைபெற்ற கன்னியாகுமரி மண்டல பாஜக பூத் பொறுப்பாளர்கள் மாநாட்டில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கலந்து கொண்டு உரையாற்றினார். திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மற்றும் விருதுநகர் மாவட்டங்களை உள்ளடக்கிய இம்மாநாட்டில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்றனர். தமிழ் மண்ணின் சரித்திரம், வீரம், பண்பாடு, கலாச்சாரம் ஆகியவற்றை போற்றி பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தமிழகத்தில் திமுகவை வேரோடு பிடுங்கி ஆட்சியை மாற்ற வேண்டும் என வலியுறுத்தினார். தொடர்ந்து அவர் பேசுகையில், தமிழகத்தில் டாஸ்மாக், எல்காட், போக்குவரத்து துறை, இலவச வேட்டி சேலை திட்டம் மற்றும் வேலைவாய்ப்பு வழங்கும் செயல்முறைகள் என அனைத்திலும் அனைத்து துறைகளிலும் ஊழல் ஆழமாக வேரூன்றி உள்ளது என்று குற்றம் சாட்டினார். சிறையில் இருக்கும்போது கூட ஆட்சியாளராக தொடர முடியுமா என்ற கேள்வியை மக்களை தீர்மானிக்க வேண்டும் என்றும், அதற்காக மத்திய அரசு புதிய மசோதா கொண்டு வந்திருப்பதையும் அதனை எதிர்க்கட்சிகள் எதிர்க்கின்றன என்றும் அவர் தெரிவித்தார். அந்த மசோதாவை கருப்பு சட்டம் என்று கூறும் முதல்வர் ஸ்டாலினுக்கு அது பற்றி எவ்வித உரிமையும் இல்லை என்றும் அவர் கண்டித்தார். அமித்ஷா மேலும் கூறியதாவது, குடும்ப அரசியலை தக்க வைத்துக் கொள்ள சோனியா காந்தி தனது மகன் ராகுல் காந்தியை பிரதமராக்கவும், முதல்வர் ஸ்டாலின் தனது மகன் உதயநிதியை முதல்வராக்கவும் கனவு காண்கிறார்கள். ஆனால் அந்த கனவுகள் ஒருபோதும் நனவாகாது. அடுத்த தேர்தலில் திமுக கூட்டணியை தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயமாக தோற்கடிக்கும். கடந்த தேர்தலில் பாஜக பதினெட்டு சதவீத வாக்குகளையும் அதிமுக இருபத்தி ஓரு சதவீத வாக்குகளையும் பெற்றிருந்தது. இவை இணைந்தால் அடுத்த தேர்தலில் வெற்றி நிச்சயம் என்றார். அவர் மேலும் கூறியதாவது, அத்தியாவசிய பொருட்களுக்கு ஜிஎஸ்டி குறைக்கப்பட உள்ளதையும், ரூபாய் ஒரு லட்சம் கோடி மதிப்பிலான முதலீடுகள் மூலம் இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு திட்டங்கள் கொண்டு வரப்பட உள்ளதையும் கூறினார். மக்கள் இதனை புரிந்து கொண்டு திமுக ஆட்சியை மாற்ற வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். குறிப்பாக udhayanithi stalin ஒருபோதும் முதல்வராக முடியாது என்று அமித்ஷா கூறியது மொத்த அறிவாலயத்தையும் ஆட்டம் காணச் செய்துள்ளது. இந்த மாநாட்டில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், முன்னாள் தலைவர் Annamalai, தமிழிசை சவுந்தரராஜன், ஹெச் ராஜா, முன்னாள் மத்திய அமைச்சர் Pon Radhakrishnan, M L A M R Gandhi உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். இதேவேளையில் முன்னாள் திமுக செய்தி தொடர்பாளர் மற்றும் வழக்கறிஞர் கே எஸ் ராதாகிருஷ்ணன் மத்திய அமைச்சர் அமித்ஷா முன்னிலையில் பாஜகவில் இணைந்தார். அவர் தனது உரையில், நன்றி கெட்டவர்களுடன் நான் ஏன் இருக்க வேண்டும்? நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பே நதிகளை இணைக்க வழக்கு தொடுத்து தீர்வு கண்டேன். தமிழகத்தில் பத்தொன்பது நதிநீர் பிரச்சனைகள் உள்ளன. அவற்றுக்கு மத்திய அரசால் தான் தீர்வு காண முடியும். நான் திமுகவில் இருந்து விலகவில்லை, விலக்கப்பட்டேன். என் உழைப்பை திமுக வரலாறே சாட்சி கூறும் என குறிப்பிட்டார்.